மாமனுக்கு ஒரு பந்தயம் வைத்தான் இல்லையா?
ஓ ஆமா.
ஓட்ட பந்தயம். யார் அந்த கல்யாண முருங்கை மரத்தை தொடுகிறார்களோ அவர்களே ஜெயித்தவர்கள் என்று சொல்லும் போது மாமன் இங்கே இருந்து விட்டார்.
ஓ ஆமா.
அண்ணன் தர்மராஜன் ஓடி சென்றார். அந்த மரத்தை தொட்டதுமே மரத்திலிருந்து ஒரு பெண்ணானவள் தோன்றினாள். அவள் பெயர் முத்தம்மாள் இல்லையா?
ஆமா.
தொட்டதுமே அந்த பெண் கெட்டாள் என்று அங்கே திருமணம் முடித்தார்கள்.
ஆமா.
அடுத்ததாக அண்ணன் பீமனுக்கு திருமணத்தை முடித்து வைத்தார்கள். அங்கே யார் பிறந்தது? கடோத்கஜன் என்று சொல்லக்கூடிய ஒரு மகன் பிறந்தான். அவர்களை அங்கே விடுத்து நாங்கள் எங்கே சென்றோம்? நீண்ட நாட்களாக இந்த வனத்தில் இருந்தால் எங்களுடைய குல பரம்பரையுடைய தன்மை வெளிப்பட்டு விடும், பாண்டவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள் என்று எல்லோரும் நம்பிவிடுவார்கள்.
ஆமா. ஆமா.
அப்படி இருக்கும் போது பாண்டவர்கள் இறந்தார் என்று உலகை ஏன் நம்பியது? என்ன காரணம்?
காரணம்
அதாவது ஆறு பேர் தாயோடு சேர்ந்து மலைவாசிகள் ஐந்து பேர், புரோசனன் மந்திரி, அவனோட ஆறு பேர், இவர்தான் பாண்டவர் என்று துரியோதனன் நம்பினான், உலகமே நம்பியது.
சேர்ந்து
அதனால் இடும்பாவனத்தை விடுத்து நாங்கள் எங்கே சென்றோம் இல்லையா?
ஆமா.
எங்கே சென்று எங்கே குளித்தோம், எந்த நாட்டிற்கு நாங்கள் சென்றோம், எங்களுடைய அண்ணன் பீமன் யாரை மடித்தார் சொல்லுகிறேன் வாருங்கள். அரக்கனான் அந்த பகாசுரன் கையால், அரக்கனான் அந்த பகாசுரன் கையால் நாங்கள் பட்டோம், அதை பட்டோம்.
சொல்லுங்க மகாராஜா.
அங்கிருந்து நாங்கள் சென்றது முன்னூத்தி மங்கலம் இல்லையா?
ஆமா.
முன்னூத்தி மங்கலத்தின் எல்லையிலே எங்களுடைய தாத்தா வியாசர் நினைத்தோம். அப்படி நினைக்கும் போது அங்கே ஒரு குளம் ஒன்று உருவாகியது.
நினைத்தோம்.
அந்த குளத்திலே தாயோடு சேர்ந்து ஆறு பேரும் நாங்கள் குளித்தோம். குளித்ததுமே எங்களுடைய உருவம் மாறி பிராமணர்களாக மாறினோம்.
ஆமா.
எப்போது புரிகிறதா? எதற்காக நான் பிராமணனாக போகிறேன் என்ற விளக்கம் எப்ப தெரியுதா? அந்த குளத்தில் குளித்ததுமே எங்களுடைய உருவம் மாறியது இல்லையா? அப்படி மாறியதும் நாங்கள் எங்கே சென்றோம்?
ஆமா.
முன்னூத்தி மங்கலம் சென்றோம். அப்படி சென்றதும் என்ன காரணம்?
காரணம்.
அடுத்த ஒரு வீட்டிலே பிச்சை எடுத்து சாப்பிடணும்.
ஓ
எதற்காக அந்த ஊருக்கு முன்னூத்தி மங்கலம் என்ற பெயர் வந்தது தெரியுமா? முன்னூறு வீடுகளை கொண்டதினால் அந்த ஊருக்கு முன்னூத்தி மங்கலம் என்று பெயர் வந்தது.
ஆமா. ஓய் போதே.
அப்படி இருக்கும் போது அந்த வனத்திலே பக்கம் ஒரு வனம் இருக்குது. அந்த வனத்தினுடைய பெயர் ஏக சக்கராவனம்.
ஓ
அந்த வனத்திலே வாழ்ந்து வரக்கூடியவன் பகாசுரன் என்று சொல்லக்கூடிய ஒரு அசுரன்.
ஓய் ஓ ஆமா.
என்ன செய்தான் தெரியுமா? அந்த முன்னூத்தி மங்கலத்தில் இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் அடித்து சாப்பிடுவது அவனுடைய வழக்கம்.
ஓய் வணக்கம்.
இப்படியே போய் கொண்டிருந்தால் முன்னூத்தி மங்கலமே அழிந்துவிடும் என்று பயந்தார்கள்.
ஓய் ஆமா.
அப்படி பயப்படும் போது என்ன தெரியுமா?
போது. ஓய்
ஊர் தலைவர் ஒரு கட்டளை விடுத்தார்.
ஆமா.
ஒரு நாளைக்கு ஏழு வண்டி சோறு, ஏழு ஜோடி எருமக்கடா இல்லையா, ஒரு நரபலி ஆகணும். வீட்டுக்கு ஒரு ஆள் போய் நரபலி ஆகணும் என்று சொல்லி கட்டளை எடுத்திருந்தார். அந்த சமயத்தில் நாங்கள் அங்கே அந்த ஊருக்கு சென்றோம். செல்லும் போது நாங்களும் ஆளுக்கு ஒரு வீடாக சென்று சாப்பாடு வாங்கி சாப்பிடும் போது என் தாயான குந்தியம்மன் சென்று சாதம் வாங்கக்கூடிய வீட்டில் மூன்று பேர் அழுது கொண்டிருக்கிறார்கள். யார் யாரு? ஒரு தாய், ஒரு தந்தை, ஒரு மகன், மூன்று பேரும். அப்பதான் தாய் கேட்கிறார்களா, அம்மா நீங்கள் இருப்பது மூன்று பேர், மூவருமே அழுகின்றீர்களே, என்ன காரணம்?
மூன்று பேர்
கேட்டதுமே அவர்கள் சொல்லுகிறார்கள், எங்களுக்கு இருப்பது ஒரே ஒரு மகன், அந்தி காலத்திலே வயசான காலத்தில் எங்களுக்கு துணையாக இருப்பான் என்று பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்கினோம்.
மகன்
இன்று அந்த பகாசுரனுக்கு என்னுடைய மகன் பலியாக போகிறானே, அதனால் தான் நாங்கள் அழுகிறோம் என்று சொல்லியதும் என் தாயான குந்தியம்மன் அதற்கு என்ன சொல்லுகிறார்? அம்மா கவலை வேண்டாம், எனக்கு இருப்பது ஐந்து பிள்ளைகள், அஞ்சில் ஒண்ணு போனா போகட்டும், நீங்கள் சாப்பாடு மட்டும் தயார் செய் என்று சொல்லியதும் சாப்பாடு தயாரானது.
வேண்டாம்,
ஏழு ஜோடி எருமைக்கடா பூட்டினார்கள். என்னுடைய அண்ணன் பீமனை அழைத்தார் இல்லையா? பீமன் வந்தது எப்படி இருக்கிறார்? ஒரு காலனை போன்று ஆணவத்தோடு அந்த சாப்பாடை எடுத்து எங்கே போகிறான்? ஏக சக்கரவனத்தில் இருக்கக்கூடிய பகாசுரனுக்கு சாப்பாடு எடுத்து போகிறான். அப்படி செல்லும் போது அவனுக்கு சாப்பாடு எந்த நேரத்துக்கு போகணும்? காலையில பத்து மணிக்கெல்லாம் அவனுக்கு சாப்பாடு போயிடணும். ஆனால் என்னுடைய அண்ணன் பீமன் என்ன செய்தான்? பகாசுரனுக்கு சாப்பாடு கொடுக்கல. அந்த ஏக சக்கரவனத்திலே கீழே ஒரு பெருத்த வட்டப்பாறை, அந்த பாறையில ஏழு வண்டி சோறையும் கொட்டினார், பிசைந்தார். மூன்றே உருண்டையாக பிடித்தாராம். யாரு? என்னுடைய அண்ணன் பீமன். மூன்று உருண்டையாக பிடித்து என்ன செய்தார்? ஒரு உருண்டையை எடுத்து என்னுடைய அண்ணன் தருமனை நினைத்து ஒரு உருண்டை போட்டார், போயிடுச்சு. என் தாய் குந்தியம்மனை நினைச்சு ஒரு உருண்டை போட்டார், அதுவும் போயிடுச்சு. அண்ணன் மாமன் கண்ணன் என்னுடைய மாமனை நினைத்து இல்லையா, கண்ணபிரானை நினைத்து ஒரு உருண்டை போட்டார், மாட்டிக்கிச்சு.
மாட்டிக்கிச்சு.
இப்ப கூட சாப்பாடு சாப்பிடும் போது தொண்டையில மாட்டிக்கணும் எவ்வளவு கஷ்டமா இருக்குது இல்லையா? தண்ணீர் வேண்டும். அப்போது பெருத்த உருண்டை மாட்டி விட்டது என்று உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார் பீமசேனன். அப்போது நேரம் என்ன தெரியுமா? பகல் மதியம் ரெண்டு மணி ஆகுது. மேலிருந்து பார்க்கிறான் பகாசுரன், பத்து மணிக்கு வரக்கூடிய சாப்பாடு இன்னும் ரெண்டு மணி ஆகியும் வரல. யாரோ ஒருவன் வந்தவன் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறான் என்று வேக வேகமாக வந்தான். வந்த உடனே கீழே அண்ணன் பீமன் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? தத்தளித்துக் கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கும் போது கொடைகாலத்து மேல ஒரு போடு போட்டான். அப்பதான் அந்த சோறு உள்ள போச்சு. அப்பதான் அண்ணன் பீமன் சொல்லுகிறானா, உயிரை காப்பாத்த வந்த உத்தமனே நீ வாழணும். ஏற்கனவே அவன் பசி வெறியா இருக்கிறான். இப்படி சொன்னா அவனுக்கு கோபம் எப்படி வரும்? அடே மடியனே, எனக்கு வந்த சாப்பாடு எப்படி நீ சாப்பிட்டாயோ உன்னையே நான் சாப்பிட வேண்டும். அதனால் காலையில இருந்து இன்னும் பல் துலக்கவில்லை, இன்னும் பல்லு விளக்கல, பல்லு குச்சி கொண்டு வா என்று சொல்லியதோ அண்ணன் பீமனால் முடியாததா? என்ன செய்தார்? பக்கம் இருந்த பனைமரத்தை பிடிக்க போட்டார்.
உடனே இன்னும் கோபம் அதிகம். யாருக்கு? பகாசுரனுக்கு. இருவரும் மோதினார்கள். சண்டையில வென்றது யார்?
யாரு?
என்னுடைய அண்ணன் பீமனே.
பீமன்.
இந்த உலகத்தில் சரிபலம் கொண்டவர்கள் ஏழு பேர். யார் யாரு?
யாரு?
பீமன், இடும்பன், பகாசுரன், மணிமாறன், கீச்சகன், சராசந்தன், துரியோதனன். இந்த நிலை என்ன? யார் ஒருவன் இந்த ஏழு பேர்களை அடுத்து மடிக்கிறானோ மற்றவர் எல்லோரும் அவன் கையால் மாள வீதி அவருடைய பலமெல்லாம் முதலில் ஜெயித்தவனுக்கு வரும் இல்லையா?
ஆமா. வரும்.
முதலில் வென்றது யாரு?
யாரு?
யாரை மடித்திருக்கிறார்? பீமன். இடும்பனை மடித்திருக்கிறான். அந்த பலம் யார் கையில் இருக்கிறது? என் அண்ணன் பீமன் கையில்.
ஆமா.
அந்த பலத்தை வைத்து பகாசுரனை மடித்தார்.
அடித்தான்.
முன்னூத்தி மங்கலத்துக்கு விடுதலை கொடுத்தார் இல்லையா? அப்படி விடுதலை கொடுத்ததுமே எங்களுடைய விட்டு வெளியே வந்துவிடும்.
ஆமா.
அப்படி பகாசுரனை மடித்ததுமே எப்படி வருகிறார்? அந்த மாட்டு வண்டியில ஏழு ஜோடி இரவாய் கிடாவை புட்டிக் கொண்டு காலம் யமனை போன்று ஊருக்கு வந்து கொண்டிருக்கிறார். அப்படி வரும்போது ஊரில் மக்கள் எல்லோருமே பயந்து ஓடுறாங்க இல்லையா?
ஆமா.
எல்லாம் ஓடுகிறார்கள். என்ன காரணம்? பீமனை பகாசுரன் சாப்பிட்டு விட்டான், எப்போது நம்மளை சாப்பிட ஊருக்கு வந்து கொண்டிருக்கிறான் என்று எல்லோரும் பயந்தார்கள்.
ஆமா.
அப்பொழுது எங்க தாயான குந்தியவன் எங்களையும் அழைத்து ஓடிக்கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா.
அப்பதான் எங்களுடைய அண்ணன் தர்மன் கேட்கிறான், அம்மா இவர்களை தான் எல்லாம் பீமனுக்கு தெரியாது, பகாசுரன் என்று ஓடுகிறார்கள்.
கேக்குறான். ஆமா.
வருவது தம்பி தானே, நாம எதுக்கு ஓடணும்? அப்போதான் என் தாய் சொல்லுகிறார், ஊரும் ஓடினால் ஒக்க ஓடணும், நாமளும் ஓடணும், நாளும் ஓடினால் நாமளும் ஓடணும் என்று கொஞ்ச தூரம் ஓடினோம்.
ஆமா.
அப்புறம் நின்று அந்த இடத்தை விட்டு நாங்கள் இங்கே சென்றோம் இல்லையா?
ஆமா.
நீண்ட நாட்கள் இங்கு தங்கியிருந்தால் பாண்டவர் என்று துரியனுக்கு தெரியும். தெரிந்து விட்டால் எங்களுக்கு ஆபத்து வரும் நினைத்து அடுத்து நாங்கள் சென்றது சாலிகோத்திராவனம் இல்லையா? சாலிகோத்திராவனத்தில் சென்றதுமே அங்கே எனக்கு ஒரு நிருபம் வந்தது. அதை எனக்கு கொடுத்தவர் யார் தெரியுமா? வாயு பகவான் கொண்டு வந்து ஒரு நிருபத்தை கொடுத்தார். அதில் என்ன இருந்தது? பண்ண புகழ்பெற்ற பாஞ்சால தேசத்தின் அதிபதி பாஞ்சால மகாராணுடைய மகள் பாஞ்சாலைக்கு சுயம்வரம்
ஓ.
இல்லையா?
ஆமா.
வில்லை வளைப்பவருக்கு பெண்ணை தருவதாக அறிவித்திருந்தார். யாரு? பாஞ்சால மன்னன்.
ஆமா.
அதனால எனக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. அந்த வில்லானது சாதாரண வில்லை கிடையாது, எஃகு வில்.
கிடையாது.
இந்த வில்லை வளைப்பவர் யாராக இருந்தாலும் வரலாம் என்று எழுந்திருந்தது. அதனால் யாருடைய திருமணத்தை எப்படி பார்க்க நான் எங்கே எப்படி செல்ல வேண்டும் சொல்கிறேன் வாரும். அந்த கண்ணியே திரௌபதி கல்யாணி பத்தியே, கண்ணியே திரௌபதி கல்யாணி கண்ணாலே நாம கண்டு வருவோம், கண்ணாலே நாம கண்டு வருவோம்.
குருநாதா,
கண்ணிய திரௌபதி கல்யாண காட்சியை கண்ணால நாம் கண்டு வர வேண்டும்.
காட்சியை வர வேண்டும்.
எப்படியாவது பாஞ்சாலி கல்யாணத்தை பார்க்கணும்.
ஓ, ஆசை வந்துருச்சு உனக்கு.
ஆமா, ஒவ்வொரு பெண்ணிற்கு ஏழு பருவம்.
ஆய் ஆஹா
பேதை, பெதுமை, மங்கை, மடந்தை, அறிவை, திரிவை, பேரிழம்பு.
ஆமா.
அந்த ஏழு பருவத்தில திருமணம் ஆகும் வயது எந்த பெண்ணாக இருந்தாலும் திருமணம் ஆகும் போது மிக அழகாக இருப்பார்களாம்.
ஆய் ஆஹா இருப்பார்கள்.
நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களை இவர் அழகாக இருக்கும் போது அந்த பாஞ்சாலி எங்கே பிறந்தவள்?
போதை ஆஹா பிறந்தவள்.
அக்னியில் பிறந்தவள் இல்லையா?
ஆய் ஆமா.
அப்படி அந்த பாஞ்சாலி நெருப்பிலே பிறந்தவள்.
ஆஹோ பிறந்தவள்.
அவளுடைய கல்யாணம் எப்படி இருக்கும், அவள் எவ்வளவு அழகாக இருப்பாள் என்று அந்த திரௌபதியுடைய திருமணத்தை பார்க்க எப்படியாவது போக வேண்டும்.
ஆஹோ இருப்பாள். ஆய் ஆஹோ ஆமா.
இங்கே இருந்தால் பார்க்க முடியுமா?
முடியாது.
அதனால் நான் எந்த நாட்டிற்கு சென்று எப்படி பார்த்தேன் சொல்லுகிறேன் வாரும்.
ஆய் சென்று ஓ
அதாவது உலகத்தில் நீதியான அரசன், நேர்மையான மன்னன், பாஞ்சால மகாராஜன் இல்லையா?
ஆய் ஆமா. ஆஹோ ஆய் ஆமா.
பண்ணு புகழ் பெற்ற பாஞ்சால தேசத்தை பார்புகழ் மன்னர்களை பார்த்து வருவோம்.
தேசத்தை வருவீர்கள்.
உலகில் இருக்கக்கூடிய அரசர்கள் எல்லோரையும் ஒரு இடத்தில் பார்க்க முடியுமா?
முடியாது முடியாது.
ஒவ்வொரு மனிதனும் சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
வேண்டும்.
அதனால் இப்பொழுது பாஞ்சாலியுடைய சொல்லக்கூடிய திரௌபதியுடைய கல்யாணத்தை பார்க்க அந்த வில்லை வளைக்க அரசர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து வருவார்கள்.
ஆய் ஆமா. ஆஹோ ஓ
அவர்களையாவது பார்த்து வர வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த அர்ஜுனன் பாஞ்சால தேசம் சென்று கொண்டிருக்கிறேன் இல்லையா?
வர வேண்டும் ஆய் ஆமா. இருக்கிறார். ஆமா.
அப்படி பாஞ்சால தேசம் செல்வதாக இருந்தாலும் எப்படி வர வேண்டும் இல்லையா?
இருந்தாலும் ஓ ஆமா.
யார் கண்ணிற்கு தெரியாமல் வர வேண்டும் சொல்லுகிறேன் வாரும்.
வர வேண்டும். ஆகட்டும்.
சூதான பாவியம் துரியோதனன் கண்ணிற்கு, சூதான பாவியம் துரியோதனன் கண்ணிற்கு, தோன்றாமல் நாமளும் சுருக்க வருவோம்.
ஆய்
சூதான பாவி துரியோதனன் கண்ணிற்கு தோன்றாமல் நாமளும் சுருக்க வருவோம்.
கண்ணிற்கு வர வேண்டும்.
ஏன் தெரியுமா?
ஆய்
ஒரு பந்தை எடுத்து சுவற்றில் அடித்தால் அது எப்படி வரும்?
ஆஹா அடிச்சு வேகத்தில் திரும்பி உடனே வந்துட்டோம்.
அடித்த வேகத்திலும் கைக்கு வரும்.
ஆமா.
அதை போன்று பாஞ்சால தேசம் சென்றோமோ வந்தோமோ இருக்கணும்.
ஆய் இருக்கணும்.
காரணம் என்ன?
ஏய்
அங்கே வந்திருக்கக்கூடிய மன்னன் யாரு?
ஆஹா ஆமா.
துரியோதனன் அங்கே வருகிறான் இல்லையா?
ஆய் ஆஹா ஆமா வந்துவிடும்.
பாண்டவர்கள் என்று தெரிந்து விட்டால் என்னாகும்? ஆபத்து வந்துவிடும் இல்லையா?
ஆய் ஆமா இருக்கிறார்கள்.
இப்ப கூட எல்லோருமே இங்க நாடகத்தில் வந்து உட்கார்ந்து இருக்கிறார்கள். தெரியாதவர் வந்து உட்கார்ந்தா கூட ஐயா நீங்க எந்த ஊரு கேட்கிறோம் இல்லையா?
ஆமா கேட்கிறோம்.
அதே போல நீண்ட நாட்களாக நீண்ட நேரமாக அமர்ந்திருந்தால் நாங்கள் ஐந்து பேர், யாராவது ஒருவர் வாய் தவறி நாங்கள் தான் அர்ஜுனன் பாண்டவர்கள் என்று சொல்லிவிட்டால் ஆபத்து வந்துவிடும் இல்லையா?
ஆய் ஆமா. ஓ ஆஹோ ஆமா. ஓ வந்துவிடும். ஆய் ஆஹா
அதனால் துரியோதன் கண்ணிற்கு பாண்டவர்கள் என்று தெரியும் முன்பே வந்துவிட வேண்டும்.
ஓ ஆமா.
அப்படி வருவதாய் இருந்தாலும் இல்லையா, நான் மட்டும் இந்த உருவத்தில் இருந்தால் ஆகுமா இல்லையா?
இருந்தாலும் ஆய் ஆஹா ஆமா.
யார் யாரை எப்படி அழைத்து செல்கிறேன் சொல்கிறேன் வா.
ஓ
மாதவனமலம் வருவேன் ஏ மாதவனமலம் அந்த மாதவனமலம் வருவேன். அந்த மங்கை மனமலம் வருவோம்.
குருநாதா
நான் மட்டும் பிராமணராக இருந்தால் போதாது, மாதாவும் நாங்களும் மறுவிடம் பூண்டி மங்கை மணமதை பார்த்து மகிழ்ந்து வர வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு தோன்றியிருக்கிறது.
ஆமா நீங்களும் பூண்டு ஆஹா வேண்டும் ஆமா ஓ ஆய்
அது மட்டும் கிடையாது, அந்த பாஞ்சாலியுடைய
ஆஹா
வாசம் எப்படி இருக்கும் இல்லையா?
இருக்கும் ஆமா.
அவள் எப்படி இருக்கின்றாள் அதை எப்படி நான் பார்க்க போகிறேன் சொல்லுகிறேன் வாரம்.
ஆஹா பார்க்க போகிறார்.
மாந்தோளிர் போல அந்த மங்கை மாந்தோளிர் போல அந்த மங்கை மாலையிட கண்டு மகிழ்ந்து வருவோம், மாலையிட கண்டு மகிழ்ந்து வருவோம்.
குருநாதா
இப்போ மாமர துளிர் எடுத்தால் வாசம் எப்படி இருக்கும்?
ஆமா. தூரம் போகும்போது வாசம் கம கம வரும்.
இல்லையா?
ஆமா.
மாட்டுடைய வாசம் மூக்கை துளைக்கும்.
ஆமா.
அதை போன்று பாஞ்சாலி என்று சொல்லக்கூடிய திரௌபதியுடைய கல்யாண மண்டபத்தில் ஒரு உயரமாக நடந்து வரும்போது சில்லென்று காற்று வீசும் இல்லையா?
ஆய் போது ஓஹோ. ஆமா.
அவள் மேலிருந்து வரக்கூடிய காற்றுடைய வாசம், அவளுடைய வீசக்கூடிய காற்று எப்படி இருக்கும் ஏன் தெரியுமா?
ஓ. ஓஹோ. இருக்கும். ஆமா.
ஒவ்வொரு பெண்ணினுடைய கூந்தலுக்கு, பெண்களுடைய கூந்தலுக்கு இயற்கையாகவே வாசம் உண்டு.
ஆமா. ஆமா. உண்டு.
ஆனா இப்ப என் மேல அடிக்கிற வாடை உன் மேல அடிக்குமா?
கிடையாது.
ஒவ்வொருத்தருடைய உடம்பில் இருக்கக்கூடிய வாசம் வெவ்வேறு விதமாக இருக்கும் இல்லையா?
இருக்கும். ஆய் ஆமா.
அதை போன்று பெண்களுடைய கலியுக பெண்களாக இருந்தாலும் சரி, நாட்டில் வாழக்கூடிய பெண்கள் யாராக இருந்தாலும் ஒவ்வொருடைய வாசமும் வெவ்வேறு விதமாக இருக்கும்.
ஓஹோ. இருந்தாலும் இருக்கும்.
நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களுடைய வாசமே இப்படி இருக்கிறது. ஆனால் பாஞ்சாலுடைய நறுமணம் எப்படி இருக்கும்?
ஆஹா. ஓ.
எதையாவது பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் என் மனதில் இருக்கிறது.
ஆமா. ஓஹோ. இருக்கிறது.
அப்படி செல்ல வேண்டும் என்றாலும் அங்கு வரக்கூடிய அரசர்கள் எதற்காக வருகிறார்கள் இல்லையா?
ஆமா. ஓ. வருகிறார்கள். ஆமா.
சொல்லுகிறேன் வாரும். அந்த வேந்தரே கூடிவில்லை வளைத்திடுமோ, அந்த வேடிக்கை கண்ணால பார்த்து வருவோம். வேந்தரே கூடி வேந்தரே கூடி வேந்தரே கூடி வில்லை வளைத்திடுமோ, அந்த வேடிக்கை கண்ணால பார்த்து வருவோம். அங்கே வரக்கூடிய அரசர்கள் எதற்காக வருகிறார்கள்?
ஆமா. ஆஹா.
வேந்தர் எல்லாம் கூடி வில்லை வளைத்திடும் அந்த வேடிக்கையாவது பார்க்க வேண்டும்.
கூடி ஆமா. பார்க்க வேண்டும்.
ஏனென்றால் எல்லா குழந்தைகளும் பள்ளிக்கூடம் போறாங்க, ஒரே மாதிரி படிக்கிறாங்களா?
ஆய் ஆமா. கிடையாது கிடையாது.
ஒருவர் ஒரு வேலை செய்யும் போது எல்லோரும் அதே தன்மையை செய்ய முடியுமா?
ஆய் ஆஹா. முடியாது சார்.
ஒவ்வொருவருக்கும் ஒரு திறமை இருக்கும்.
இருக்கும்.
அதை போன்று வரக்கூடிய அரசர்கள் எப்படி வில்லை வளைக்கிறார்கள் என்ற விதத்தையாவது கண்ணில் பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் என் மனதில் இருக்கிறது இல்லையா?
ஹாய் ஆஹா. வலிக்கிறார்கள் பார்க்க வேண்டும் ஓ. இருக்கிறது. ஆஹா.
அப்படி இருந்தாலும் அந்த வில்லானது எங்கிருந்து எடுத்து வந்தார்கள்?
ஆமா. ஆஹா. வந்தார்கள்.
அந்த வில்லினுடைய பெயர் என்ன?
என்ன?
அந்த வில்லின் மேலே சுழல்வது என்ன?
ஆஹா.
சொல்லுகிறேன் வாரும்.
ஆகட்டும்.
அந்திரம் தண்ணிலே தந்திரம் தந்திரம் தண்ணிலே தந்திரம் ஆடும் சூழலை அறிந்து வருவோம், ஆடும் சூழலை அறிந்து வருவோம்.
ஆமா.
அந்த வில்லானது இமயமலையில் இருந்து எடுத்து வந்தது.
ஆய். ஓஹோ.
அந்த வில்லின் பெயர் அனுமந்தாதா இல்லையா என்று சொல்லக்கூடிய எஃகு வில்.
ஆமா. ஓஹோ. ஆய். வில்.
அந்த வில்லின் மேல் சுழல்வது மச்சம் என்று சொல்லக்கூடிய மீன்.
ஆமா. மீன்.
ஆயிரம் ஆயிரம் குதிரைகள் வேகமாக சென்றால் எவ்வளவு இருக்குமோ அதை விட வேகமாக சுழலக்கூடியது அந்த மச்சம் இல்லையா?
ஓஹோ. ஆமா. ஓ. ஓஹோ. ஆமா. ஆய்.
அதையாவது கண்ணில் பார்க்க வேண்டும் என்ற ஆசையோடு இந்த பார்த்திபனாகிய அர்ஜுனன் பாஞ்சால தேசம் சென்று கொண்டிருக்கிறேன்.
வேண்டும் ஓ. இருக்கிறார்.
அப்படி செல்வதாக இருந்தாலும் இல்லையா, அங்க வந்து வந்திருக்கக்கூடிய அரசர்கள் என்ன முடி தரித்தவர்கள் சொல்லுகிறேன் வாரம்.
ஆமா. ஆய். ஓஹோ. தரித்தவர்கள்.
அந்த நெடுமுடி மன்னர்கள்
ஆமா.
நெடுமுடி மன்னர்கள் நெருங்கும் சபைதரில்.
ஆய்.
ஏனென்றால் ஒவ்வொரு நாட்டு அரசரும் ஒரு முடி சூடி இருப்பார்கள்.
ஆமா. ஓஹோ.
எல்லோருடைய அரசு முடி ஒரே மாதிரி இருக்காது.
இருக்காது.
அதனால் ஒவ்வொரு நாட்டு அரசரும் என்ன முடி சூடி இருக்கிறார்கள், அதையாவது ஒரு நிமிடமாவது அதை கண்டுகளித்து வர வேண்டும் என்ற ஆசை எனக்கு தோன்றியிருக்கிறது.
ஆய். சூடியிருக்கிறார்கள். ஓஹோ. வர வேண்டும் ஆமா. தோன்றிவிட்டது.
அதாவது மனிதனுடைய ஆசையை பார்த்தியா, முதலில் எதில் தொடங்கி எங்கே போய் முடிகிறது?
ஓ. ஆமா ஆமா. ஓஹோ. ஆமா.
அதாவது பாஞ்சாலியோட கல்யாணத்தை பார்க்கணும்.
ஆய். பார்க்கணும்.
பார்ப்பதாக இருந்தால் இங்கிருந்தால் ஆகாது.
ஆகாது.
அதற்காக பாஞ்சால தேசம் போகணும்.
போகணும்.
பாஞ்சால தேசம் செல்வதாக இருந்தாலும் உலக நாட்டு அரசுகளை கண்டு பார்க்கணும்.
ஓஹோ. ஆமா.
பார்ப்பதாக இருந்தாலும் உடனே வந்துடணும்.
இருந்தாலும் ஓஹோ.
துரியோதன் கண்ணுக்கு தெரியாம வரணும்.
வரணும்.
தெரியாக வருவதா இருந்தாலும் பாஞ்சாலியுடைய நறுமணத்தை அறியணும் இல்லையா?
ஓஹோ. ஆமா. ஆய்.
அப்படி நறுமணத்தை அறிவதாக இருந்தாலும் ஒவ்வொரு நாட்டு அரசர்கள் வில்லை வளைக்கக்கூடிய தன்மையை பார்க்கணும்.
ஓஹோ. ஆமா.
தன்மையை பார்ப்பதாக இருந்தாலும் அந்த மச்சத்தை கண்டுகளிக்கணும்.
ஓ. வேண்டும்.
கண்டு கண்டுகளிப்பதாக இருந்தாலும் கடைசியில அந்த நெடுமுடி மன்னர்கள் நெருங்கும் சபையில் ஒரு நிமிடமாவது அவனுடைய அரசு முடியை கண்டுகளிக்கணும்.
ஓஹோ. ஆய். ஆமா.
இப்படியெல்லாம் பார்க்கலாம் பார்க்கலாம் என்று நினைக்கக்கூடிய இந்த காண்டிபன் அர்ஜுனன் கடைசியில எனக்கும் ஒரு எண்ணம், என்ன எண்ணம் வந்தது சொல்லுகிறேன் வாரம்.
ஓஹோ. ஆமா. ஓ. ஆமா.
சுத்தமான சுயமர வேள்வியிலே வருவோம்.
ஆமா.
சுத்தமான சுயமர வேள்வியில் தோற்போமா அல்லது ஜெயிப்போமா என்று பார்த்து வர வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு வந்திருக்கிறது.
ஆய். ஆஹா. ஜெயிப்போமா ஓ. ஆமா. வந்து விட்டது.
கடைசியில் என்னுடைய ஆசை என்ன?
ஓ.
வில்லை வளைத்து பாஞ்சாலியை கைப்பிடிக்கணும்.
ஓஹோ.
இந்த எண்ணத்தோடு பாஞ்சால தேசம் சென்று கொண்டிருக்கிறேன் இல்லையா?
ஆமா. சென்றிருக்கிறாய். ஆமா.
அப்படி செல்வதாய் இருந்தாலும் நேரமோ இரவு நேரம் இல்லையா?
இருந்தாலும் இரவு நேரம். ஆமா.
இந்த இரவு நேரத்தில் கானகத்தில் ஏதாவது வெளிச்சம் உண்டா இல்லையா?
ஆஹா. இல்லை, இருட்டா தாங்க சாமி. ஆமா.
நாங்கள் அண்ணன் தம்பிகள் எல்லோரும் வேகமா போயிடுவோம்.
போய்விடுவீர்கள்.
ஆனா என் தாய் குந்தியம்மன் எங்களோட ஈடு கொடுத்து வேகமா வர முடியுமா?
முடியாது முடியாது.
அதனால் இரவு நேரத்தில் போக வேண்டுமானால் வெளிச்சம் வேண்டும்.
ஆய். வேண்டும்.
வெளிச்சத்திற்கு என்ன செய்ய வேண்டும்?
ஓ.
பந்தம் இருக்கணும் இல்லையா?
ஆமா. ஆய்.
பந்தம் இருந்தால் மட்டும்தான் அந்த பந்தத்தின் வெளிச்ச வெளிச்சத்தில் பாஞ்சால தேசம் போக முடியும்.
ஆமா. முடியும்.
அதற்காக சற்று நேரம் ஓய்வெடுத்து போகணும்.
ஆய். வேண்டும்.
ஏன் தெரியுமா?
ஆய்.
நான் என்ன கட்டையை பந்தமாக ஏந்தி யாரோடு எங்கே சென்று தங்க போகிறோம் இல்லையா?
ஆஹா. போகிறாய். ஆய்.
சற்று நேரம் ஓய்வெடுத்து அதன் பிறகு போகலாம்.
ஆமா. ஆகட்டும்.
செய்யும் மாதர் குல மங்கையாக விளங்கும் அம்மனைகளைச் சேர்ந்த அருமை அத்தையாக விளங்கும் முத்தம்மாள் அம்மையார் இங்கே வருகை விழுந்து கொடுத்திருக்கின்றார்.
ஆய். ஆமா. ஆய். ஆஹா. ஆமா. ஆய்.
முத்தம்மாள் அம்மையார் குலம் தன்மையானது தன்னுடைய பேர குழந்தை, அதாவது பிள்ளையாக பிறந்தால் பெற்றோருக்கோ தாத்தா பாட்டிக்கோ ஏமச்சடங்கு செய்ய வேண்டும்.
ஆமா. ஆமா. ஆய். ஆஹோ.
ஆனா விதியின் வசம் யாராலும் தடுக்க முடியாது.
ஆமா.
ஆண்டாண்டு அழுதாலும் ஆண்டவர்கள் மர்ஜன் இருப்பது எங்கும் கிடையாது.
ஆய். கிடையாது.
அதனால் இறந்து இருமனை சேர்ந்தக்கூடிய அவருடைய பேரப்பிள்ளையாக விளங்கும் ராஜ்குமார் மேல ராஜகோபால் மேல பணம் கொடுத்திருக்கின்றார்.
ஆய். ராஜகோபால். ஆய்.
ராஜகோபால் அவர்களோ பாட்டியாகிய முத்தமிழ் மனதில் கூடிய நல்லாசி வழங்கிட ஆண்டவனை வேண்டுகிறோம்.
ஆமா. ஆய். சாந்தி பாஞ்சலம்.
சாந்தி அம்மையார் பணம் கொடுத்திருக்கிறார்கள்.
ஆய்.
எல்லோரும் வணங்கக்கூடிய தெய்வமாக விளங்கும் பாஞ்சாலியம்மன் துணையாக இருந்து ஆசீர்வதிக்க அம்மனை வேண்டுகிறோம்.
ஆமா. ஓஹோ. ஆமா. ஓ, நாகராஜ் கொடுக்கறது சத்யராஜ்.
உயர் திருவாளர் நாகராஜ் அவர்கள் பணம் கொடுத்திருக்கின்றார்.
ஆய்.
இறந்து இருமனை சேர்ந்திருக்கக்கூடிய சத்யராஜ் அவர்களோ நாகராஜ் மனதில் குடியிருந்து கடவுளாக காத்து ரட்சிக்க ஆண்டவனை வேண்டுகிறோம்.
ஆமா, சத்யராஜ். ஆய். ஆமா. ஒரே தெய்வம்.
சுமேசியம் பாரத சேர்ந்த பொன்னாடு ஆண்டவடியை சேர்ந்த சின்ன கவுண்டர் ஐயா அவர்கள் எங்கே பார்த்தாலும் பிள்ளைகளை போன்று பாசத்தை குடைக்கூடிய தன்மையுடையவர்.
ஆமா. ஆஹோ. ஆமா. ஆய். ஆமா.
ஒரு நாளாவது வந்து கண்டுகளிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இங்கே வந்து பணத்தை கொடுத்திருக்கின்றார்.
ஆய். ஆமா. ஆய்.
இசைகள் தெய்வமாக விளங்கும் எங்கே ஈஸ்வரன் அவதாரம் மாதேஸ்வர சாமியுடைய அருளாசினால் மன மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டுகிறோம்.
ஆமா. ஆய். ஆமா. ஆய். ஒரே சின்ன கண்ணா
அருமை தாயாக உலக சின்ன அம்மையார் அவர்கள் படத்து கொடுத்திருக்கிறார்கள்.
ஆய்.
திரௌபதி என்று சொல்லக்கூடிய பாஞ்சாலி அம்மன் நீண்ட ஆயுள் கொடுத்து வாழ்வழித்து ரசிக்க வேண்டும் என்று அம்மனை வேண்டுகிறோம்.
ஆமா. ஆய். ஒரே தெய்வம்.